நான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ER தேட்டர்கிட்ட வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே சாய தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்கண்ணா. இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்தில் வந்துட்டு கறிக்கடையில் வேலை செய்கிறேங்கண்ணா. அங்கேயும் போர் இருக்குங்கண்ணா. அந்த போர்லேயும் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் தண்ணி வருது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தாங்கண்ணா குடிக்கிறோம். அதை தான் வந்து அதில் தான் குளிச்சுக்கிறோம். எல்லாமே சமைக்கிறது எல்லாமே அதில் தானே பண்ணுறோம். இந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் கலரில் தாங்கண்ணா தண்ணி வருது. போர்லேருந்து அந்த மாதிரி தாங்கண்ணா தண்ணி வருது. அதனால் வந்து ஏதோ நான் அதிகாரிங்க வந்து ஏதோ பார்த்து ஏதோ நடவடிக்கை எடுக்கணுங்கண்ணா. நாங்கள் வந்து அதில் தான் குடிக்கிறோம். குடித்தா வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல பிக்குது குளிக்கும் போது. அதே தான் நாங்கள் குடிக்கிறோம். கசக்கிற மாதிரி இருக்குது தண்ணியெல்லாம். அதாவது அதிகாரி தான் இதை வந்து பார்த்து ஏதாவது பண்ணணுங்கண்ணா. இந்த மாதிரி வந்துட்டு பணக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்லேயே ஆர்ஓ வச்சுருக்காங்க. அதனால் அவங்களாம் அதில் குடிச்சிக்கிறாங்க. நாங்களாம் கொஞ்சம் ஏழைங்க, இதில் தாங்கண்ணா குடிக்கணும். நீங்கள் தான் பார்த்து ஏதோ ஒன்று பண்ணணுங்கண்ணா.
பள்ளிப்பாளையம் தேவாங்கபுரம் பிள்ளையார் கோயில் சந்து. இந்த தண்ணி வந்து வெளியே பிடிக்கிறோம் போரில். கை கழுவ பிடிக்கத்தான் இருக்குது. குடிக்கிறதுக்கு ஆரோ வாட்டர் வாங்கியிருக்கோம்.
ஏன் என்ன ஆச்சுங்க?
தண்ணி அதான் கலராக வருது ஒவ்வொரு நேரத்துக்கு.
ஆ. எப்படி வருது கலரானா எப்படி வருது?
ரோஸ் கலர் வரும், சிகப்பு வரும்.
ஆ.
இது பாரு ரோஸ் கலர் வரும். இங்கேருந்து பார்த்தாவே தெரியும்.
ஆ. இது குடிச்சா என்ன ஆகுங்கய்யா?
குடித்தா அப்புறம் பிப்பு தான் வரும்.
ஆ.
இது ஒரு 5-6 கிலோமீட்டர் இது மாதிரி தான் வருதுங்க. எல்லாம் மேலே குளித்தா மேலெல்லாம் பிப்பு எடுக்குது.
ம்.
காய வச்சு குடிச்சிட்ருக்குறோம்.
இது எது மாதிரி, எதுக்கு இந்த தண்ணி எப்படி வருதுங்க?
எப்படி வருதுன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
ஆ. எது மாதிரி கலர்ல எல்லாம் வருதுங்கண்ணா?
ரோஸ் கலரில் வருது.
ஆ. பைப்பை திறந்தாவே கலர் ரோஸ் கலர் தான்.
ரோஸ் கலர் தான்.
ஆ. எத்தனை நாளாக வந்துட்டு இருக்குது? எந்தெந்த நேரத்தில் வருதுங்கண்ணா?
இது ஒரு 10 நாளாக வந்துட்டுருக்குங்க. இது மாதிரி தான்.
தண்ணியெல்லாம் என்ன கலரில் வருது?
சிவப்பு கலர் வருது.
ஆ.
சாயம் சாயம் தண்ணியாக தான் வருது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ.
சாய தண்ணி தான், என்னன்னு தெரியல.
ஆ. தண்ணியெல்லாம் புழங்க முடியுதா அந்த தண்ணியை?
பழங்கால தண்ணி ஊற்றிக்க துவைப்போம்.
ஆ.
அரிசி ஊற போட்டால் வேறு தண்ணி போட்டு தான் ஒலை வைக்கணும். ஊற போட்டால் கூட நல்ல தண்ணி ஊற்றி தான் சோறு வச்சாகணும்.
ஆ. ஏன் அந்த தண்ணி ஏன் குடிக்க முடியல? ரோஸ் கலர் வருது.
அதுக்கு முன்னே யாருக்குமே குடிக்க முடியல.
ஆ.
குடிக்கிறது உடம்பு கெட்டு போகாமன்னு தான் அதில் குடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
உடம்பு கெட்டு போயிட்டா அப்புறம் என்ன பண்ண, வீட்டுக்காரர் மட்டும் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
உடம்பு கெட்டு போகணும்.
ம். போர்லேயே தண்ணி என்ன கலரில் வருது?
அதே கலராக தான் வரும்.
எப்படி வருது கலர்னா எப்படி கலரு?
இப்போ சிகப்பாகவே வர அங்கேயே இருந்து வருது.
ஆ.
எடுத்து விட்ட தண்ணியே அப்படி வருது.
ஆ. சரி, இந்த தண்ணி குடிக்கிற போது நீங்கள் எந்த தண்ணி குடிப்பீங்க?
அதான் கேன் எடுத்துக்கிறோமா இல்லையா?
ஆ.
அப்புறம் இப்போ நல்ல தண்ணியே இப்போ 2-3 நாள் வருது. அது வரல, மண் அடிச்சிட்டு வரவே இல்லை. இப்போ சுத்தம் பண்ணி இப்போ வருது.
ம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.